அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டுக்குரிய ஐந்தாம் வகுப்பு பயிற்சி புத்தகம் டேம் மூணு அதுக்குரிய தமிழ் பின் இணைப்பு பார்க்க போகிறோம். அதில் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் தரும் பல சொற்களும் கொடுத்துருக்கு, பல சொற்களும் கலைச்சொல் என்ன அகராதியும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதில் வந்து எனக்கு தெரியாத வார்த்தைகள் நிறையா இருக்குது. நீங்கள் இப்போ தான் புதுசாக தெரிஞ்சுக்கிறீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லி தெரியப்படுத்துங்க. புத்தகம், புத்தகத்துக்கு பணுவல், ஏடு, சுவடி, நூல். குதிரை, குதிரைக்கு வந்து பரி, புரவி, அசுவம், பாய்மா, வன்னி. கடல் வந்து ஆர்கலி, ஆழி, பறவை, முன்னீர், சமுத்திரம். உலகம் வந்து பார், பூமி, புவி, நாளம், வையம். வானத்துக்கு விண், வான், ஆகாயம், விசும்பு, அண்டம். ஆசை, விருப்பம், வேட்கை, ஆவல், அவா, வாஞ்சை. அரசன் கோ, வேந்தன், மன்னன், கொற்றவன், கோன். உணவுக்கு ஊன், ஆகாரம், அடிசில், உண்டி, அன்னம். இது தொடர்ந்து கலைச்சொல் என்ன அகராதி பார்க்க போகிறோம். இதில் எனக்கு தெரியாத வார்த்தைகள் நிறைய இருக்குது. நீங்களும் இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இப்போ இறகு பந்து, இதுக்கு என்னுடன் இறகு பந்து விளையாட வா. மைக்குக்கு பாருங்க ஒலி வாங்கி. ஆசிரியர் ஒலி வாங்கியில் பேசினார். டீ ஷர்ட்டுக்கு கவை சட்டை, கவை சட்டை எனக்கு பிடிக்கும். இதெல்லாம் எனக்கு இப்போ தான் தெரியும். இந்த கவை சட்டைங்கிறது என்னென்ன டீ ஷர்ட்டுக்கு அது பேர் எங்களுக்கு இப்போ தான் தெரியும். குவளை, குவளையில் தேநீர் அருந்தினேன். இழுப்பறை, இந்த ப பிக்சர் இருக்குல்ல, இதுக்கு வந்து இழுப்பறைன்னு பேர். எழுதுகோலை இழுப்பறைக்குள் வைத்தேன். ஏனம், மழை நீரை ஏனத்தில் பிடித்தாள். பாஸ்போர்ட் க பாருங்க, கடவு சீட்டு, வெளிநாடு செல்ல கடவு சீட்டு பெற்றால். ஏடிஎம் மிஷினுக்கு காசால் கருவி, அப்பா காசால் கருவியில் பணம் எடுத்தார். கர்ச்சிப்புக்கு கைக்குட்டை, கைக்குட்டையால் வேர்வையை துடைத்தேன். சப்பாத்திக்கு பாருங்களேன், புதுசாக இருக்குது பேர், கோத்தடை, கோதுமை கோத்தடை சுவையானது. சீவரி, சீவரி மரவள்ளி கிழங்கு சீவரி எனக்கு பிடிக்கும். சிப்ஸ் நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு தூய தமிழ் சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா சீவரி. அதே போல் அன்னாச்சி பழம்னு சொல்லுவோம்ல, அது தமிழ் சொல் கிடையாதான். இது தமிழ் சொல் பாருங்க, செந்தாழை, செந்தாழை பழச்சாறு குடித்தேன். ஸ்க்ரீனுக்கு வந்து திரைச்சீலை, வாசலில் திரைச்சீலையை தொங்க விட்டாள். பேனாக்கு பாருங்க தூவல், தூவலால் குறிப்பேட்டில் எழுதினேன். இதெல்லாம் இப்போ தான் கேள்விப்படுறேன். தூவல், செந்தாழை. சாளரம், ஜன்னலுக்கு வந்து சாளரம் சொல்கிறாங்க. சாளரம் வழியாக கிளியை பார்த்தேன்.
சுழல் நாற்காலி. தாத்தா என் சுழல் நாற்காலியில் அமர்ந்தார். செங்கிழங்கு, பீட்ரூட்டுக்கு செங்கிழங்குன்னு பேர். செங்கிழங்கு இரும்பு சத்து நிறைந்தது. தூரிகை, தூரிகையால் வண்ணம் தீட்டினேன். டெலஸ்கோப்புக்கு வந்து தொலைநோக்கி, விண்மீன்களை தொலைநோக்கியில் பார்த்தால். மைக்ரோஸ்கோப்புக்கு நுண்ணோக்கி, நுண்ணோக்கியால் தண்ணீரில் இருந்த சிறிய புழுக்களை பார்த்தேன். பித்தான் நம்ம சொல்லுவோம்ல, சரியான தமிழ் சொல் வந்து பொத்தான். இது என் சட்டையில் உள்ள பொத்தான். சூக்கு சரியான தமிழ் சொல் பாருங்க, மூடணி. கால்பந்து விளையாட புதிய மூடணி வாங்கினேன். நம்ம டயர்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து வட்டை. மிதி வண்டியில் இரண்டு வட்டைகள் உள்ளன. வைத்தூற்றி, புனலை வந்து வைத்தூற்றின்னு சொல்கிறாங்க. எண்ணெயை வைத்தூற்றியை பயன்படுத்தி புட்டிக்குள் ஊற்றினேன். பற்பசை, பற்பசையால் பல்லை சுத்தம் செய்தேன். பிஸ்கட்டுக்கு வர த சரியான தமிழ் சொல் மாசில். தேனுடன் மாசிலை சாப்பிட்டேன். வேனுக்கு மூடுந்து, குடும்பத்தாருடன் மூடுந்தி சுற்றுலா சென்றோம். வட ஊர்தி, மலைமுகட்டை கடக்க வட ஊர்தியில் சென்றே சென்றோம். இவ்வளோதான். நிறைய தமிழ் சொற்கள் தெரியாத வார்த்தைகள் நிறைய இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் ரெண்டாவது டேம்லேயும் எண்பது சொற்களுக்கு மேலே தூய தமிழ் சொற்கள் கொடுத்துருந்தாங்க. அதையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், போய் பாருங்கள். Thank you friends. நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தமிழ் சொற்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you friends. ரெண்டாம் பருவத்துக்குரிய தூய தமிழ் சொற்களுக்குரிய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். Thank you friends.